நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினெட்டு வசனம் சொல்லுது, கட்டாய முடிவு உண்டா? எதற்கு முடிவு உண்டு? நீங்க நம்பிக்கொண்டிருக்கிற காரியத்திற்கு முடிவு உண்டு என்று வசனம் சொல்லுது. அது என்னவா வேணா இருக்கட்டும், நீங்க ரொம்ப நாள் நம்பிக்கொண்டு அதற்காக உழைத்து அதற்காக பிரயாசப்பட்டு அதற்காக உங்களுடைய உழைப்பெல்லாம் போட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்திற்கு கட்டாய முடிவு உண்டு அப்படின்னு வசனம் சொல்லுது. நீங்க கர்த்தர்கிட்ட அநேக காரியங்கள் ஜெபித்திருக்கலாம். நீங்க என்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டே போகல அப்படின்னு சோர்ந்து போன நிலைமையில கூட இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, கட்டாயம் முடிவு உண்டு, கட்டாயம் இந்த ஜெபத்திற்கெல்லாம் பதில் உண்டு, நான் அதற்கு பதில் செய்வேன் அப்படின்னு தேவன் உங்களுடன் பேசிக்கொண்டே இருக்கிறார். தேவன் முடிவை வைத்திருக்கிறார். அவர் சம்பூர்ணமாய் முடிய பண்ணுகிற தேவன். அவர் வந்து நம்மளை பாதியிலே விட்டு விடுகிற தேவன் அல்ல, நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல, நமக்கு முடிவை கொடுக்கிற தேவன், முடிவை காண செய்கிற தேவன். அவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. நீங்க ஒருவேளை இந்த காரியத்துக்காக நான் வருஷக்கணக்கா போராடுறேனே, வருஷக்கணக்கா பிரயாசப்படுறேனே, இதற்கு ஒரு முடிவே இல்லையா, இதை நான் எவ்வளவுதான் நினைத்தாலும் இதற்கான ரிசல்ட் என்னால் பார்க்க முடியலையே அப்படின்னு சோர்ந்து போயிருக்கலாம். தேவன் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். அந்த முடிவு அழகான முடிவா இருக்கும். நீங்க பல காரியங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறீங்க. அந்த காத்து கொண்டிருப்பதுக்கெல்லாம் தேவன் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். அந்த முடிவு அழகா இருக்க பொழுது சோர்ந்து போகாதீங்க, பலன் இல்லாம இருக்காதீங்க. தேவன் நீங்க சோர்ந்து போய் இருக்கிறதுனாலதான் இந்த வார்த்தை மூலமாக பேசி கொண்டிருக்கிறார். அந்த காரியம் சின்னதோ பெருசோ, ஆனால் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்கள் தேவன் உங்களை சோர்ந்து போக விடுகிறவர் அல்ல. நம்ம சோர்ந்து போவதெல்லாம் தேவன் நம்மை உற்சாகப்படுத்துகிறார், நம்மை பலப்படுத்துகிறார், நம்மை நிலைநிறுத்துகிறார். அப்படிப்பட்ட தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்க சோர்ந்து போய் காணப்படுகிறீங்க, அதனாலதான் இந்த வார்த்தை மூலமாக பேசி கொண்டிருக்கிறார். நீங்க தளர்ந்து போகாதீங்க, நம்பிக்கை இழக்காதீங்க. தேவன் உங்களுடைய நம்பிக்கையெல்லாம் வீண் போகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். அப்ப கட்டாயம் தேவன் நமக்கு ஒரு முடிவை வைத்திருக்கிறார். நம்ம ஏன் சோர்ந்து போகணும்? ஏன் நம்ம பாதியிலே விட்டு விட்டு போகணும்? இல்லை, நம்ம இதை விடக்கூடாது. தேவன் நமக்காக வைத்திருக்கிற காரியத்துல அந்த முடிவை நம்ம பார்க்கணும், அந்த முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும். அதையெல்லாம் கட்டாயம் நம்ம பெற்றுக்கொண்டே ஆகணும். தேவன் அதை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். அந்த காலத்திற்காக காத்திருங்க. இன்னும் கொஞ்ச காலம் பொறுத்துருங்க. கொஞ்ச காலம் மாத்திரம்தான் தேவன் எல்லாவற்றையும் மாற்றிடுவார். நீங்க எதிர்பார்த்திருக்க காரியங்கள் உங்களை தேடி வரும், எல்லாம் தலைகீழ மாறும். கட்டாயம் தேவன் அந்த முடிவை உங்களுக்கு கொடுப்பார். அது சம்பூர்ணமா இருக்கும், திருப்தியா இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். அந்த குறைவெல்லாம் தேவன் எடுத்து போட்டு நிறைவாய் உங்களை நிறைத்தருளுவார். இந்த வார்த்தையை விசுவாசிங்க, இந்த வார்த்தை மேல நம்பிக்கை வைங்க. சோர்ந்து போகாதீங்க, விட்டு விடாதீங்க, பலன் இல்லாம இருக்காதீங்க. தேவன் கட்டாயம் செய்வார், தேவன் உதவி செய்வார், உங்களை நிலை நிறுத்துவார்.
இந்த வார்த்தை ஒரு மனிதன் சொல்கிற வார்த்தை அல்ல, நம்ம சும்மா விட்டு விடுகிறதுக்கு. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் சொன்ன வார்த்தை. இந்த வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை இருக்கு. இது சாதாரணமான வார்த்தை கிடையவே கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது அப்படின்னு வசனம் சொல்லுது. இந்த வார்த்தை நம்மோடு பேசுகிற வார்த்தை, நமக்கு வழிகாட்டுகிற வார்த்தை. அப்படிப்பட்ட வார்த்தையின் மூலமாக தேவன் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் ஒழிந்து போகுமா, ஆண்டவருடைய வார்த்தையில ஒரு சின்ன உருவாகிலும் ஒழிந்து போகாது அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்படிப்பட்ட வார்த்தையின் மூலமாக தேவன் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். கட்டாய முடிவு உண்டுப்பா, கட்டாயம் முடிவு உண்டுப்பா. நீ சோர்ந்து போகாத, பலன் இல்லாம இருக்காத. நான் உனக்கு உதவி செய்கிறேன், நான் உனக்கு துணை செய்கிறேன், எல்லாவற்றிலும் துணையாக நிற்பேன் என்று தேவன் உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, பலன் இல்லாம இருக்காதீங்க. இதோ சமீபத்துல இருக்கு, இன்னும் கொஞ்ச நாட்கள் நீங்க காத்திருந்தா போதும். இதோ அருகில் இருக்கு, அந்த முடிவை நீங்க பார்த்துருங்க. இது நாள் வரையும் நீங்கள் பட்ட பிரயாசம், நீங்கள் பட்ட பாடுகள், நீங்கள் விடித்த கண்ணீர், நீங்கள் கண்ட காரியங்கள் எல்லாவற்றிற்குமே தேவன் ஒரு முடிவை வைத்திருக்கார். நீங்க பார்த்த அவமானங்கள், பார்த்த உழைப்புகள், நீங்கள் சோர்ந்து போன காரியங்கள் எல்லாவற்றிற்குமே தேவன் ஒரு அழகான முடிவை வைத்திருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், தேவன் உங்களுக்கு பலன் தருவார். எல்லாவற்றிற்குமே அழகான முடிவை நீங்க பார்க்க போறீங்க. அந்நிய கண்கள் இல்ல, உங்களுடைய சொந்த கண்களை பார்க்க போகுது. இதுவரையும் இருந்த பெயின், இதுவரையும் இருந்த டிப்ரெஷன், இதுவரையும் இருந்த ஆகனி எல்லாவற்றிலிருந்தும் தேவன் உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறார். உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாய் மாற்ற போகிறார். தேவன்கிட்ட விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. அந்த விசுவாசத்தை விட்டு விடாதீங்க. நீங்க தளர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. அந்த விசுவாசத்தை மாத்திரம் விட்டு விடாதீங்க. சோர்ந்து போகாம தேவனிடம் இடைவிடாமல் கேட்டுக்கொண்டே இருங்க, இடைவிடாமல் ஜெபித்துக் கொண்டே இருங்க. உங்களுக்கான காரியம் உங்களை தேடி வரும். அது உங்களுடைய பாதத்தருகே வரும். தேவன் உங்களை தேடி வரும்படியாக எல்லாவற்றையும் செய்ய போகிறார். இப்போ தேவன் கிட்ட நம்ம அறிக்கையிடும், தேவனை நான் நம்புற ஆண்டவரே, நீங்க எனக்கு கொடுப்பீங்க, நான் கட்டாயம் விசுவாசிக்கிறேன், எல்லாவற்றையும் உங்களுக்காக நீர் கொடுத்தே தீருவீங்க என்று தேவனிடம் நம்ம இப்பொழுது ஜெபிப்போமா? வாங்க ஜெபிப்போம். மகா பரிசுத்தரே, கிருபையானவரே, கிறிஸ்து இயேசுவே, மீட்பரானவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் இப்பொழுது ஜனங்களோடு பேசின வார்த்தைக்காக நன்றி அப்பா. அப்பா, சோர்ந்து போய் இருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, அவர்கள் ரொம்ப நாள் காத்திருந்து போ விட்டு விடலாம் என்று அவர்கள் இருக்கிறார்கள் என் தேவனே. ஆனால் நீர் சொல்லுகிறீர், கட்டாய முடிவு உண்டு, உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாது என்று அவர்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, சோர்ந்து போன அவர்களை பலப்படுத்துவீராக. அப்பா, அவர்கள் நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, அவர்களை நம்பிக்கை ஊட்டும் விதமாக இந்த வார்த்தை அவர்களோடு பேசிக்கொண்டு இருக்கிறீர் ஆண்டவரே. அவர்களுக்கு பலனை தாங்க, அவர்களுக்கு உற்சாகத்தை தாங்க, அவர்களை பலப்படுத்துங்க என் தேவனே. அந்த சோர்வுகளை மாற்றுங்க, பலவீனத்தை மாற்றுங்க, உற்சாகத்தினால் நிறைத்தருளுங்க, சகல காரியத்தினால் நிறைத்தருளுவீராக. தகப்பனே உதவி செய்யுங்கப்பா, ஆண்டவரே உதவி செய்யுங்கப்பா, ஜனங்களை நிரப்புங்கப்பா. அப்பா, நம்பிக்கையின் ஆவினால் நிரப்புங்க என் தேவனே. அந்த சோர்வுகளை எடுத்து போடுங்க, பலவீனங்களை எடுத்து போடுங்க நம்பிக்கை இல்லாம எடுத்து போடுங்க, எல்லாவற்றையும் எடுத்து போடுங்க என் தேவனே. உம்முடைய பலத்தினால் நிரப்புவீராக, உம்முடைய பலத்தினால் இடை கட்டுவீராக. ஜனங்களை நிரப்புங்கப்பா, ஜனங்களை நிரப்புங்கப்பா. சகல காரியத்தினால் ஜனங்களை நிறைத்தள்ளுவீராக. உடைய அபிஷேகத்தினால் நிரப்புங்க. தைரியத்தின் ஆவினால் அப்பா, நம்பிக்கையின் ஆவினால் அவர்களை நிரப்புங்க என் தேவனே. நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நம்பிக்கை இருங்கப்பா. பலன் இல்லாதவர்களுக்கு பலனா இருங்கப்பா. சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவமா இருங்கப்பா. அவர்களை பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, நிலை நிறுத்துங்க. சகல காரியத்தினாலும் அவர்களை நிரப்புவீராக. உடைய அபிஷேக கரம் கூட இருக்கட்டும், உடைய வல்லமை கூட இருக்கட்டும். அவர்களுக்காக நீர் பெரிய பெரிய காரியங்களை செய்ய போவதற்காக நன்றி அப்பா.
அவர்களை ஆசீர்வதிக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் கூட இருங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.